Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம வந்து இந்த மாடி தோட்டத்தில் என்னென்ன வேலைகள்லாம் செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். தினம் தினம் வந்து மாடியில் வந்து வேலை செஞ்சுட்டு தான் இருக்கிறேன். நான் வீடியோஸ்லாம் எடுத்து போட முடியல. இங்கே பாருங்கள், இது வந்து எனக்கு எலுமிச்சம் செடி வந்து ட்ரெஸ் வாங்குற ஒரு இடத்துல கடையில் கொடுத்தாங்க. சரி, அதை நம்ம நட்டு வச்சிடலாம் சொல்லிட்டு வந்திருக்கிறேன். இப்போ அதுக்கு வந்து ரீபாட் பண்ணி நம்ம வந்து ஒரு தொட்டி வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் தொட்டி நம்ம எடுத்துக்கலாம். இப்போதைக்கு என்கிட்ட இந்த வாட்டர் can தான் இருக்குது, 20 லிட்டர் வாட்டர் can தான் இருக்குது. நம்ம எப்பவுமே மண்ணை வந்து கொஞ்சமாக வந்து உதிர்த்து விட்டு மேலே இருக்கிற மண்ணெல்லாம் உதிர்த்து விட்டுட்டு நம்ம நட்டு வச்சுக்கலாம். நெல்லிக்காய் செடி நம்ம எலுமிச்சை கன்று நம்ம தோட்டத்தில் வந்து ஒன்று இருக்குது. ஃபஸ்ட்டு பழைய செடி ஒன்று இருக்குது. இப்போ இது ரெண்டாவது செடி எப்படி வளர்ந்து வருதுன்றதை பார்க்கலாம். இப்போ செடிகளுக்கெல்லாம் வந்து உரம் எதுவுமே வாங்கிட்டு வந்து போடாதனால எல்லாமே கொஞ்சம் டல்லாக இருக்குது. சாமந்தி எல்லாம் இப்போ வந்து மொட்டு வைக்க ஆரம்பிச்சிருக்குது. ஆனால் வந்து உரம் வாங்கி போட்டோம்னா நல்லாவே வளர்ந்து வரும். நம்ம அதை வந்து வாங்கி போடணும். பாருங்கள், நான் வந்து இப்போ ரீபாட்டிங் பண்ணிட்டேன் எலுமிச்சை செடியை. இதை நம்ம அப்படியே ஓரமாக வச்சுட்டு இப்போ வந்து நான் கொஞ்சம் சாமந்தி செடிலாம் வந்து கொஞ்சம் பதியம் போட போகிறேன். அதையும் பார்த்துக்கலாம். நிறைய செடி நான் பதியம் போட்டு வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த நித்திய கல்யாணி வந்து நான் ரீபாட் பண்ண போகிறேன். ஒரு சின்ன ஒரு கவரில் போட்டோம்னா நம்ம யாருக்குனா வந்து நம்ம கொடுக்கலாம். நிறையாவே நித்திய கல்யாணி நம்ம தோட்டத்தில் நிறைய வளர்ந்துருக்குது. ஒரு 2-3 செடியை இப்போ எடுத்துகிட்டு நம்ம வந்து அதை பதியம் போட்டுக்கலாம். பதியம்னா வந்து நம்ம வேறு தொட்டியில் மாற்றி வைக்க போகிறோம் ஒரு கவரில். அதே மாதிரி இந்த வாடாமல்லி நான் இதிலே விட போகிறேன். இதிலே இருக்கட்டும். வாடாமல்லி இப்போ நம்ம மாற்ற தேவையில்ல. 2 வாடாமல்லி செடி இருக்குது, அந்த அந்த தொட்டிலே இருக்கட்டும். அப்புறம் சில கட்டிங்ஸும் நான் எடுக்கிறேன். எல்லாத்தையுமே வந்து நான் இப்போ கவரில் போட்டு பதியம் போட போகிறேன். இந்த சாமந்தி செடி பாருங்கள், ரொம்ப டல்லாக இருக்குது. நம்ம உரம் வந்து நம்ம போட்டால் நல்லா கொஞ்சம் வளர்ந்து வரும். இதுலேருந்து நம்ம இப்போ 2-3 கட்டிங்ஸ் எடுத்து நம்ம தனியாக வந்து பதியம் போட்டுக்கலாம். ஏன்னா அந்த செடி நமக்கு இறந்து போயிட்டால் கூட நமக்கு அந்த பதியம் போட்ட செடி நமக்கு வந்து சூப்பராக வளர்ந்து வரும். இப்போ நான் ஒரு 2-3 தொட்டியில் வந்து சாமந்தி செடி வந்து பதியம் போட்டு வச்சுருக்கேன். நல்லாவே வளர்ந்து வருது, வேர் பிடிச்சி. இப்போ நீங்கள் மழை காலத்தில் நீங்கள் பண்ணும்போது மழை பெஞ்சிட்டே இருக்கும்போது நீங்கள் இது மாதிரிலாம் பதியம் போடுறது, செடியை தொட்டி மாற்றி வைக்கிறது, இதெல்லாம் பண்ணிங்கன்னா சூப்பராக வந்து வேர் பிடிச்சி வரும். சில செடிகள்லாம் வந்து பழசு மண் அப்படியே இருக்குது. மேல் மட்ட மண்ணை மட்டும் தான் நம்ம எடுத்து எடுத்து மாற்றணும். அதெல்லாம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம ரீபாட்டிங் பண்ணால் சூப்பராக வளர்ந்து வரும். சாமந்திலாம் பாருங்கள். இப்போ இதுலேயும் நான் வந்து ஒரு 2 கட்டிங்ஸ் எடுத்துக்கிறேன். இப்போ வந்து நீங்கள் சாமந்தி டிசம்பர் செடியெல்லாம் பதியம் போட்டிங்கன்னா நிறைய செடி நம்ம உருவாக்கலாம். இப்போ நீங்கள் வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் 2 மாதம் நிறையவே பூ பூக்கும். இப்பயே சில வீட்டிலலாம் பூ பூக்க ஆரம்பிச்சிட்ருக்கோம். நம்ம வீட்டில் இப்போ தான் மொட்டு வைக்குது சாமந்தி செடி. பூக்கும் போது நான் காட்டுறேன். இது வந்து நான் இப்போ கத்திரிக்காய் வந்து விதை போட்டிருக்கேன், நல்லா வளர்ந்து வந்திருக்குது பாருங்கள். சாமந்தி பாருங்கள். அந்த கட்டிங்ஸ் எடுத்துகிட்டு நம்ம மண்கலவையை போட்டு ரொப்பிட்டு நம்ம அப்படியே அதிலே வச்சு அப்படியே வச்சுட்டு நம்ம வந்து நல்லா அதை அமுக்கி விடணும். வேர் வந்து ஆடாமல் ஒரு நிழல் பக்கத்தில் வச்சிடலாம். ஒரு 5 டேஸ் நம்ம வந்து தண்ணியை ஊற்றிட்டு நிழல் பக்கத்தில் வச்சு வளர்க்கணும். அதுக்கப்புறம் நம்ம வெயிலில் வைக்கலாம்.
சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ அதே மாதிரி எல்லாத்தையும் நான் கட்டிங்ஸ் எல்லாத்தையும் நான் வந்து பதியம் போட்டுட்டு காட்டுறேன். அதே மாதிரி கொஞ்சம் இந்த பட் ரோஸு, டேபிள் ரோஸ்லாம் இருந்துச்சு. அதெல்லாமே தொட்டி நல்லா கொஞ்சம் சரியில்லாமல் இருந்துச்சு. எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு மாற்றிட்டு புது மண் கலவை போட்டு நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா மழை பெஞ்சாலும் நம்ம வந்து செடி மாற்றி வச்ச உடனே நம்ம வந்து தண்ணி ஊற்றணும். அப்போ தான் வந்து செடி நல்லா சூப்பராக வளர்ந்து வரும். நம்ம கிட்ட வந்து ஒரு 10 கலர்ஸ் கிட்ட இருந்துச்சு பட் ரோஸு. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒன்று ஒன்றா செடியெல்லாம் அப்படியே வந்து வீணாக போயிட்டு இப்போ ஒரு 5-6 கலர்ஸ் தான் இருக்குது. அது இருக்கிற கலர்ஸை நம்ம வந்து என்ன பண்ணலாம், மெயின்டைன் பண்ணிக்கலாம். சாமந்தி செடி நான் எடுத்து மாற்றி எல்லாத்தையும் வச்சுட்டேன். சூப்பராக வந்து இன்றைய மாடி தோட்ட வேலை வந்து முடிஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் பூக்கள்லாம் இருக்குது, அதையும் நம்ம பறிச்சுட்டு அப்புறம் வந்து பெருக்கிட்டு நம்ம க்ளீன் பண்ணிட்டு போகணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எனக்கு கொஞ்சோண்டு வெங்காயத்தூள் கிடச்சிது, அதை நான் காய வச்சுருக்கிறேன். இதை வந்து நான் வந்து மண்ணில் போட்டு மக்கி நம்ம செடிகளுக்கு யூஸ் பண்ணலாம். தண்ணியில் போட்டு ஊற வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணும்போது நான் காட்டுறேன். Thank you friends, thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.